உறவுகளை, இன்றைய காணொளி நாம் பிடிச்ச நண்டுகள் தான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நண்டுகள் இருக்குது, ரெண்டு சின்ன நண்டுகளும் இருக்குது. பாருங்கள் உறவுகளை, இது சின்ன நண்டு, பெண் நண்டு. அப்புறமா இங்கேயும் ஒன்று இருக்குது சின்ன நண்டு, இதுவும் பெண் நண்டு. நாம் இந்த சின்ன நண்டுகள் பெண் நண்டு சின்ன நண்டுகளானதுனால நாம் இதை மறுபடியும் தண்ணியில் விட்டுறலாம், அது வளரட்டும். அருமையாக நீந்தி போயிடுச்சு. இனி ஒரு நண்டையும் தண்ணியிலே விட்டுறலாம். சின்னதானதுனால நாம் அதை தண்ணியிலே விட்டுட்டோம். அருமையாக நீந்தி போகுது. பாருங்கள் உறவுகளை, இந்த நமக்கு கிடச்சிருக்க நண்டுகள். இதில் ஒரு நண்டு வந்து ஸ்பாஞ்ச் நண்டு. பாருங்கள் உறவுகளை, இந்த மாதிரி நண்டுகள் வந்து அதிகமாக சத் சதைகள் கம்மியாக இருக்கும். பாருங்கள் உறவுகளை, நாம் இந்த பகுதியில் அழுத்தும் போது அது அந்த பகுதி நசுங்கி ஸ்பாஞ்ச் மாதிரி உள்ள நசுங்கி நசுங்கி போகும். அந்த மாதிரி நண்டுகளில் சதைகள் அதிகமாக இருக்கிறதில்லை. பாக்கி எல்லாமே அதிகமாக நல்ல நண்டுகள் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நசுங்கி ஒன்றும் போகலை. உறவுகளை பாருங்கள், அது காலை வேறு உடச்சி விட்டுடுச்சு. இதுதான் நம்மளோட இன்றைய தொழில் நிலவரம். ஓகே உறவுகளே, பாய்.